அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் பார்த்திங்கன்னா கிருஷ்ணாஷ்டமி, அதாவது கிருஷ்ணருடைய பிறந்த நாள், திங்கட்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம்னு மூன்று அம்சங்கள் நிறைந்த நாளாக இருக்குது. இந்த நாளில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி அப்படிங்கிறது எட்டு அப்படிங்கிறத குறிக்குது. இந்த நாளை கூட்டி பாருங்கள், நீங்கள் எப்படி கூட்டினாலும் எட்டு வரும். இருபத்தி ஆறை கூட்டினீங்கன்னா ரெண்டும் ஆறும் எட்டு வரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை கூட்டி பாருங்கள், ரெண்டு ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் நான்கு, இதை ஃபுல்லாக கூட்டினீங்கன்னா எட்டு வரும். நடுவில் ஒரு எட்டு, மூன்று எட்டு வந்து அஷ்டமி திதியில் ஒன்றாக வருது. இந்த நாளில் நம்மளை சுற்றி நிறைய நல்ல ஆற்றல்கள் இருக்கும். நான் எப்போவுமே சொல்கிறது தான், நம்மளை சுற்றி நல்ல ஆற்றல்கள் நிறைந்திருக்கும் நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயம் நமக்கு உடனடியாக நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அது மாதிரி நாட்களை, திதிகளை, நேரத்தை தவறவே விடக்கூடாது. இன்று இரவு இப்போ நான் சொல்கிற விஷயத்தை எட்டு மணிக்கு செய்யுங்க. முடியாத பட்சத்தில் இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, தவறாமல் ரொம்ப எளிமையான விஷயந்தான். ஒரு காகிதத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தையை எட்டு முறை எழுதி உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும் அந்த காகிதத்தை ஒன்று தண்ணீரில் போடுங்க, அது கரைஞ்ச உடனே கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இல்லை அப்படின்னா சிறிதளவு பச்சை கற்பூரம் அல்லது சாதா கற்பூரத்தை வச்சு வீட்டுக்குள்ளே அல்லது வெளியில் வச்சு எரிச்சிடலாம். நான் எங்கள் வீட்டில் இல்லைங்க, நான் வெளியில் இருக்கேன், செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. மாத விளக்குங்க, செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாதுங்க. ஏன்னா இது ஒரு எளிமையான ஒரு சூட்சம தாந்திரிகம். பிரபஞ்சத்தின் ஆற்றலை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த விஷயத்தால் நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாமே காரிய தடைகள் இல்லாமல் நடக்கும். குறிப்பாக பண தேவைகள் இருக்கிறவங்க, சுப காரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, அது சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிறவங்க இதை மாதிரி எழுதுங்க. இதுக்கு தேவையான பொருள், முதல்ல ஒரு வெள்ளை நிறத்தில் காகிதம் எடுத்து காகிதத்தை சுற்றி நாலு பக்கமும் கொஞ்சமாக மஞ்சள் வச்சுக்கோங்க. பச்சை நிற பேனா இருந்தால் அதை உபயோகப்படுத்துங்க, பண விஷயம் ஏற்படும். பச்சை நிற பேனா இல்லாத பட்சத்தில் கருப்பு தவிர்த்து எந்த நிறத்தினாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் பாருங்கள். எட்டு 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 சுபம் லாபம், எட்டு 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 சுபம் லாபம், இப்படி ஒன்றன் கீழ் ஒன்றாக நீங்கள் எட்டு முறை எழுதி அந்த காகிதத்தை மடித்து உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை இப்போ நான் சொன்ன முறைப்படி அதை நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.